தமிழக விவசாயிகள் வாழ்வாதார முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக கால்நடை வளர்ப்பதை பற்றி விழுப்புரம் கால்நடை பல்கலைக்கழகம் பயிற்சி மையத்தில் விவசாயிகளுக்கு பயிற்சி அளித்தனர். இதில் தர்மபுரி, திருவண்ணாமலை, கடலூர் ஆகிய இடங்களிலிருந்து கால்நடை மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு பயிற்சி மேற்கொண்டனர். பயிற்சி பெறும் விவசாயிகளுக்கு தேநீர், பிஸ்கெட் மற்றும் மதிய உணவு அளித்து இலவச பயிற்சியோடு தமிழ்நாடு ஆவின் தொழிற்சாலைக்கு அழைத்து சென்று நேரடியாக பால் பற்றிய விவரங்களை தெரிவித்தனர். மேலும் சில மாடுகள் வளர்க்கப்படும் பண்ணைக்கு அழைத்து சென்று விவசாயிகளுக்கு அனுபவ பயிற்சி தரப்பட்டது. தமிழ்நாடு கால்நடை பயிற்சி மையத்தில் 30க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டனர். அங்கு சிறப்புரையாற்றிய சங்க மாநில தலைவர் பாச பரிமளம் விவசாயிகளுக்கு அறிவுரைகள் கூறி இந்த பயிற்சியை வெற்றிகரமாக பயிற்சி அளித்த கால்நடை மருத்துவர் திரு பாக்யராஜ் மற்றும் இந்த துறை சார்ந்த உயர் அதிகாரி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து சங்க மாநில தலைவரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணைத் தலைவரும் பொன்னாடை போற்றி.
ஆ சார், வாங்க. சரி.
இருக்கு சார், இருக்கு.
சுரேந்தர். சத்யா. சகுனா. சகாயராஜ். சத்யா. வெங்கடேசன். யுவராஜ். சபையா. மாதவன். அருணாச்சலம். அருணாச்சலம். விக்னேஷ்.
இதனையடுத்து மற்றொரு நிகழ்ச்சியாக விழுப்புரம் வடக்கு மாவட்டம் கூட்டேரிப்பட்டு அடுத்துள்ள சோழிய சோகுலம் கிராமத்தில் தமிழக விவசாயிகள் வாழ்வாதார முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் பாச பரிமளம் அவர்களுக்கு தமிழ்நாடு அனைத்து சமுதாய கூட்டமைப்பு தேசிய தலைவராக தேர்ந்தெடுத்தமைக்கு பாராட்டு விழா. இந்த விழாவில் மாநில தலைவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். பின்னர் தமிழ்நாடு அனைத்து சமுதாய கூட்டமைப்பு தலைவராக பதவி ஏற்றதற்கு விவசாய சங்கத்தின் முக்கிய பொறுப்பில் உள்ள அனைவரும் மாநில தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர்.
தம்பி, நீங்களும் வாங்க.
பின்னர் சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது.
தம்பி அவர்களுக்கு இந்த சங்கத்தின் அடையாள அட்டையை, வெங்கட்ரமணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இந்த நமது சங்கத்தின் அடையாள அட்டையை, திரு நாகப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவர்களுக்கு சங்க திரு நந்தகோபால் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நமது சங்கத்தின் அடையாள அட்டையை வழங்குகிறோம். முக்கிய விருந்தினராக திரு மணிகண்டன் அவர்கள், திரு கன்னியப்பன் அவர்களுக்கு நமது சங்கத்தினை வழங்குகிறோம்.
இவ்விழாவை ஏற்பாடு செய்த விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் முருகன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் அருணாச்சலம், மாதவன் கருணாகரன் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது.
மாவட்ட அனைத்து சமுதாய கூட்டமைப்புன்னு வச்சிருக்கோம். அதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். அதனுடைய மாவட்ட துணை.